ஓம் நம ஓம் நம சிவாய.
சிவாய சிவாய.
ராமநாதபுரம் மாவட்டம் மாரியூரில் ராமசேது மகாசமுத்திர தீர்த்த ஆரத்தி இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வைகாசி மாதம் பதிமூணாம் நாள் ஞாயிறு அன்று காலையில் ராமேஸ்வரம் ராமசேது மகா சமுத்திர தீர்த்த ஆரத்தி குழு மற்றும் மதுரை ஆலவாய் நற்பணி மன்றம் இணைந்து நடத்திய அருள்மிகு ஸ்ரீ நடராஜ பெருமானுடைய அபிஷேகம் மற்றும் மகா சமுத்திர தீர்த்த ஆரத்தி ராமநாதபுரம் மாவட்டம் மாரியூர் அருள்மிகு ஸ்ரீ பவள நிறவல்லி சமேத ஸ்ரீ பூவேந்தியநாத சுவாமி அருளாசியுடன் அங்கு உள்ள தீர்த்தக்கரையில் அபிஷேக ஆராதனைகள் செய்து திருப்புல்லானி அருகில் உள்ள சேதுக்கரையில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ ஆஞ்சநேயர் கோவில் தீர்த்தக்கரையிலும் தேவிப்பட்டணம் நவக்கிரக தீர்த்தத்திலும் அரியமான் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தீர்த்தக்கரையிலும் தங்கச்சிமடம் வில்லூண்டி ராமபாணேஸ்வரர் தீர்த்தக்கரையிலும் சிறந்த முறையில் நடக்க ஒத்துழைப்பு நல்கிய அனைவருக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய நல்லருளையும் நல்லாசியும் வேண்டி பிரார்த்தனை செய்து நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஓம் நம சிவாய.